இந்த லெமன் ஏன் அந்தந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வண்டிக்கு கீழே குத்தங்க விட்றாங்க, வீட்டில் வரிசையாக கொத்து விட்றாங்க. இந்த நெகட்டிவிட்டியையும் உடச்சி விட்டுடும். இந்த தீய சக்திகள். ஒரு கடை இருக்குன்னா ஆஹா வியாபாரம் நல்லா போகுது, இவ்வளோ பேர் நிற்கிறாங்களேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த எண்ணம், அந்த தாட், அந்த நெகட்டிவிட்டி அழகாக அதை இழுத்துக்கும். இந்த கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா காஞ்சிருக்கும், அது உள்ளே போட்டிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்கும். இந்த கொத்தமல்லி லெமன் ப்ளஸ் பச்சை கற்பூரம் போட்டு வச்சு பாருங்கள், இன்னும் அதிகமான சக்தி இருக்கும். வீட்டில் வச்சுருந்தீங்கனாக்கா எனக்கு பணம் வேணும் என்ன நினைக்கிறோமோ அதை செயலாக்கி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த ப்ராசஸ் ஆஃப் டைனமாவுக்கு உண்டு. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நீங்கள் டீ கடையிலையோ இல்லை பெரிய பெரிய வியாபார ஸ்தலங்கள்லையோ ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு லெமன் போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் கூட யோசிச்சிருக்கலாம், இது எதுக்காக போட்டிருக்காங்க, இப்படி பண்ணால் நல்லா வியாபாரம் வந்துடுமா, இது ஏன் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சயின்டிஃபிக்கல் லாஜிக் இருக்குது. ஈர்ப்பு தன்மை அப்படிங்கிற விஷயத்தை பஞ்சபூதத்தில் அழகாகவே கொடுக்க முடியும். இந்த சிட்ரிக்குங்கக்கூடிய மிகப்பெரிய எலக்ட்ரோ ஃபீல்டு அதுக்குள்ளே வைக்கும் பொழுது அங்கே ஒரு ஈர்ப்புத்தன்மை ஏற்படும், புவி ஈர்ப்புத்தன்மை இருக்கும், மைண்டை கவர் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. ஒரு டைனமோ மாதிரி கிட்டத்தட்ட எந்த கடையில் நம்ம அதுக்கு முன்னாடி வைக்கிறாங்களோ அந்த பொருளுடைய ஒரு நாட்டத்தையும் ஈர்ப்பையும் மக்கள் மத்தியில் ஏற்படக்கூடிய ஒரு சக்தி இந்த ஒரு ப்ராசஸ்க்கு உண்டு. இப்போ நேற்று இல்லை, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இப்போல்லாம் இங்கே டம்ளரில் போட்டு வைக்கிறாங்க. அந்த அண்டாலை போட்டு தண்ணி போட்டு லெமனை கொட்டி வச்சுருப்பாங்க. அப்படியே நம்ம போனோம்னா சரி ஏதோ காய வச்சுருக்காங்க இல்லை ஊற வச்சுருக்காங்கன்னு நினைப்போம். அப்படி கிடையாது. அங்கே மிகப்பெரிய ஆறா சக்தியையும் ஆறாறாக கொட்டக்கூடிய ஆறு போல் வந்து கிட்டக்கூடிய எல்லா சக்திகளுமே இந்த லெமனுக்கு உண்டு. இந்த லெமன் ஏன் அந்தந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வண்டிக்கு கீழே குத்தங்க விட்றாங்க, வீட்டில் வரிசையாக கொத்து விட்றாங்க. இந்த நெகட்டிவிட்டியையும் உடச்சி விட்டுடும். இந்த தீய சக்திகள். ஒரு கடை இருக்குன்னா ஆஹா வியாபாரம் நல்லா போகுது, இவ்வளோ பேர் நிற்கிறாங்களேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த எண்ணம், அந்த தாட், அந்த நெகட்டிவிட்டி அழகாக அதை இழுத்துக்கும். பாசிட்டிவ் எது கொடுக்கும்? நீர்நிலையான பஞ்சபூதத்தில் மிகப்பெரிய தத்துவம் என்ன கிடையாது, நீர்நிலை. மழை பெய்யும் முதல்ல ஏன் எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்க? இந்த காலத்துலலாம் அடித்து போகிற மேலுக்கெல்லாம் பயப்படுறாங்க, அது வேறு விஷயம். அப்போல்லாம் மழை பெஞ்சால் அவ்வளோ அழகாக சந்தோஷப்படுவாங்க. மனம் மென்மைப்படும், மூளை சாந்தப்படும், மண்மனம் கொளிக்க கொளிக்க எல்லாருமே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆனந்தமாக இருப்பாங்க. கோடி கழித்து அங்கே அங்கே இன்பத்தை கண்டார்கள். காரணம், மழை என்பது ஈர்ப்புக்குரிய மிகப்பெரிய பஞ்சபூதத்தில் மழை, நீர், அதில் வந்து எல்லாமே முக்கியம். ஆனால் நீருக்கு ஒரு பக்குவம் உண்டு, ஒரு குளிர்ச்சி உண்டு, ஒரு சாந்தம் உண்டு, ஒரு சுரூபம் உண்டு. அங்கே தான் அந்த ஈர்ப்பை கொண்டு வந்து வச்சார் கடவுள். அப்போது அதை சிட்ரிக் ஆசிட் கொடுக்கக்கூடிய அந்த லெமன் அது மிகப்பெரிய ஒரு சக்தி, சாதாரண விஷயமே கிடையாது. காய் கனிகளில் இந்த லெமன் மாரி ஒரு பெரிய ஒரு விஷயமே கிடையாது. அதனால தான் அதை வச்சு ப்ரே பண்ணலாம், அதுக்கு மெடிடேட் பண்ணலாம், பூஜைகளுக்கு கொடுக்கலாம், சக்தி பல மடங்காக ஆக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மாதிரி தான் பாசிட்டிவ் வரும்போது இந்த லெமன் ஒரு சுழற்சி அதை வந்து ஒரு 10%லேருந்து 100% அந்த இருக்கிற கடைக்கு உள்ளாரையோ வீட்டுக்கு முன்னாடியோ எங்கள் கல்லாப்பெட்டிக்கு முன்னாடியோ எங்கே வைக்கிறாங்களோ அந்த இடத்த ஒரு மிகப்பெரிய ஒளி பிளம்பு கூட்டமாக ஒரு அப்படி சுற்றி வரும். எப்படி இந்த சர்க்கிள் டேப்னு சொல்லுவாங்க, இந்த ஹைப்னோ தெரப்பிக்கெலாம் அழகாக கொடுப்பாங்க. இப்படி ஆரம்பித்து இப்படியே சுற்றும், இல்லைன்னா இப்படி ஆரம்பித்து இப்படியே வரும் ரிங் டேப்.
அதை வந்து ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் ஒரு டைனமோ மாதிரி ஒரு சிம்பிள் கான்செப்டில் நம்ம முன்னோர்கள் செய்து பண்ணிட்டு அற்புதமான ஒரு விஷயம் கான்செப்ட். நீரில் அழகாக போட்டிருப்பீங்க, அது உள்ளே இருக்கும். அதோடு சேர்த்து பச்சை கற்பூரம் போடலாம். அதை இன்னும் இன்டிமேட் பண்ணணும், இன்னும் அதிகமாக அழகுபடுத்தணும், இன்னும் அதிகமான சக்தியாக கொடுக்கணும்னா கொத்தமல்லி. இந்த கொத்தமல்லி பார்த்திங்கன்னா காஞ்சிருக்கும், அது உள்ளே போட்டிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்கும். இந்த கொத்தமல்லி லெமன் ப்ளஸ் பச்சை கற்பூரம் போட்டு வச்சு பாருங்கள், இன்னும் அதிகமான சக்தி இருக்கும். அதை வாசம் பார்த்திங்கன்னா ஒரு அரோமா தெரப்பியாக செயல்படும். பச்சை கற்பூரமும் அதே மாதிரி தான். அங்கே உள்ள கூட மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். மிகப்பெரிய ஒரு வாஸ்து டிவைஸை இது ஆட்டோமேட்டிக்காக இயற்கையாகவே செஞ்சு கொடுத்தாங்க நம்மளுடைய முன்னோர்கள். இதில் ஒரு அற்புதம் உண்டு. நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்கேயே எவ்வளோ பெரிய பிஸ்னஸ், என்னென்னமோ எக்யூப்மெண்ட்ஸ் வந்துருச்சு, என்னென்னமோ பண்ணுறாங்க, இதை போய் இந்த காலத்துலேயும் வச்சுருக்காங்க பாருங்கள் அப்படிம்பாங்க. இந்த காலத்தில் இல்லை, எக்காலத்திற்கும் இது ஒரு மிகப்பெரிய, அங்கே வைக்கும் பொழுது அங்கே கண்டிப்பாக அங்கே லாஸ் இருக்கவே இருக்காது. எப்படியாவது போட்டு முதலையாவது எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதில் வந்து தான் இந்த சூடு, காடு, மோடு, வேடு, இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பிஸ்னஸில் உள்ள உள்ள அடிமட்டங்கள். அதாவது ஒருத்தவங்க லாஸ் ஆக்கக்கூடியது. சூடு, அதிக சூடு இருக்கக்கூடாது. மோடு, முகடு, அந்த பேலன்ஸ். காடு, காடு மாதிரியான ஒரு கண்ணாமண்ணான்னு இருக்கக்கூடாது. ஒரு அழகான ஒரு சாந்தம் இருக்கணும். முகடு அப்படின்றது முக்கோணம். இதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுனாலே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயங்கள் தான். இது எல்லாத்தையும் தூக்குறது இந்த லெமனுக்கு உண்டு, சக்தி உண்டு. ஸோ அதனால தான் அந்த காலத்தில் தண்ணியில் வச்சு இது பண்ணாங்க. அங்கே வாசம் ஹாசமாக இருக்கும் பொழுது அங்கே வாஸ்து சஞ்சாரம் நல்லாயிருக்கும், வாஸ்து பகவானோட இருப்பாங்க, பணவரவு இருக்கும், அங்கே வியாபாரம் இருக்கும். விற்கா உடைமைகள், அந்த உடைமைகள் எதை விற்கிறதுக்காக வச்சுருக்காங்களோ அதெல்லாம் விற்று போகும், அங்கே கல்லாக நிறையும். அதனால தான் இந்த ப்ராசஸ் வச்சாங்க அந்த காலத்தில். இதோட பச்சை கற்பூரம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு ஒரு 2-3 பீஸ் உள்ளே போட்டுட்டு, கொத்தமல்லி இருக்கு இல்லையா, 2-3 பீஸ் அப்படி அழகாக அப்படி சொல்லி வச்சிங்கன்னா பார்க்கவும் அழகாக இருக்கும். தண்ணியில் போட்ட உடனே அதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படி இருக்கும், கத்த கதன்னு பார்க்கவும் நல்லா இருக்கும். ஆனால் அங்கே அழகாகவும் இருக்கும், அங்கே அழுக்கை விரட்டி விட்டு நல்ல ஒரு சக்திகளை, பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே கொண்டு வரக்கூடிய சக்தி உண்டு. அதனால தான் அந்த காலத்தில் வச்சாங்க. அதனால் இது வந்து கடையில் மட்டும்தான் வைக்கணுமா அப்படிலாம் கிடையாது. வீட்டில் வைக்கலாம், படிக்கிற ரூமில் வைக்கலாம், பூஜை ரூமில் வைக்கலாம், ஹாலில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். டம்ளரில் தான் வைக்கணுமா அப்படிலாம் இல்லை. அழகான பவுலில் நீங்கள் தண்ணியை ஊற்றி இதையும் வைக்கலாம். சூப்பராக ஒவ்வொரு விஷயத்துலையும் சொல்லணுன்னாக்கா இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டை கரெக்டாக அந்த ஆக்சஸ் பாயிண்டில் வந்து வைக்கக்கூடியது இந்த லெமன் கூண்டு நார்மலாகவே உண்டு. அதை அரைச்சி ஜூஸ் பண்ணி குடிச்சிங்கன்னா நம்ம சக்ராஸ் பேக்சஸ் ஆகும். இன்னும் என்னென்னலாம் சொல்லலாம், நிறைய சொல்லலாம். லெமனுக்கெல்லாம் பூஜைக்கு செய்யக்கூடிய மந்திரங்களுக்கு அதை கையில் வச்சுட்டு மந்திரம் சொன்னிங்கன்னா அது அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த லெமனை வச்சிங்கன்னா அந்த காயவே காயாது. அந்த காலத்து சித்தர்கள்லாம் கையில் வந்து குச்சி வந்து நல்ல பவர்ஃபுல்லாக இருப்பாங்களே, அவங்க எனர்ஜியை பாஸ் பண்ணி தான் வச்சுக்கோன்னு கொடுப்பாங்க. அது எல்லா லெமனும் பார்த்திங்கன்னா அப்படியே அழுகி போகும், இது மட்டும் காஞ்சி போயிருக்கும். ஏன்னா அவ்வளோ சக்தி எலக்ட்ரோ ஃபீல்டு உள்ளே போகும்பொழுது அது அப்படியே இறுகி கல்லாகி அப்படியே அப்படியே இருக்கும் அந்த லெமன் மாதிரி. இது மாதிரி நிறைய விஷயங்கள் எலக்ட்ரோ ஃபீல்டு பாஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு டைனமோ மாதிரி செயல்பட்டு நல்ல வியாபாரத்தை கொடுக்கும், தீய சக்திகளை விரட்டிவிடும், அங்கே மனசை அமைதிப்படுத்தி சாந்தத்தை கொடுத்து அங்கே சந்தோஷத்தை கொடுக்கும். விற்கா விடமை, எங்கள் கடைக்கு என்ன வச்சுருக்காங்களோ அத்தனையும் எடுக்கும். வீட்டில் என்னென்னலாம் நன்மை கிடைக்கணும்னு மைண்டில் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த கிளாஸ் வச்சுட்டு ஒருத்தர் கல்லாப்பட்டியில் உட்காந்துருக்காரு அப்படின்னா இதெல்லாம் விற்கணும், நமக்கு வியாபாரம் வரணும்னு நினைக்கிறார், அது பாசிட்டிவ் ஆகும். வீட்டில் வச்சுருந்தீங்கனாக்கா எனக்கு பணம் வேணும் என்ன நினைக்கிறோமோ அதை செயலாக்கி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த ப்ராசஸ் ஆஃப் டைனமாவுக்கு உண்டு. அதனால தான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லிகிட்ருக்கேன். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.